Taste Daily. Taste the Daily.
இருமொழி கொள்கைக்காக நாங்க தான் ரயில தலைய வச்சோம்னு சொல்றாங்க. கரெக்டா? இவங்க குடும்பத்துக்கு எப்படி ஹிந்தி தெரியுது? இவங்க மட்டும் பாராளுமன்றத்துல சரளமா ஹிந்தி பேசுறதும் அங்க கூடிய அமைச்சர்கள் ரொம்ப நெருக்கமா இருக்கிறது எப்படி? அப்போ உன் குடும்பம் ஹிந்தி படிக்க நீ நல்லா இருப்ப, ஊர்ல இருக்க நடுத்தர நிக்கணுமா? ஏங்க, அதாவது ஒரு தொழிலை ஈர்த்தேன் 900 கோடி சைன் போடுறாங்க. அன்னைக்கு காலையில பார்த்தா அண்ணன் ஜெகத்ரட்சகன் 903 கோடி அபராதம் விதிக்கிறாங்க. அவர் பல கருத்துக்களை சொல்றாரு. இந்த மாதிரி திருவள்ளுவர் சொன்னதாகவும் ஔவையார் சொன்னதாகவும் சொல்றாரு. அவர் பேசின கருத்து தவறாவே இருக்கட்டுமே, 50 போலீஸ் அங்க அனுப்புவீங்க. சரி, ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க மேடம், ரைட்டு. அப்ப நீங்க திராவிடம் பேசுவீங்களா? இதே திருச்சி மாவட்டத்துல ஒரு பெண்கள் கழிவறையில சிசிடிவி கேமரா இருக்கு. யார் ஏரியா தலைவர் அது? சொந்த தொகுதியில் நடக்கிற பிரச்சனையை பார்க்க துப்பற்றவர்கள் இன்னைக்கு மீடியால வந்து அப்படியே வீரவசனம் பேசுறாங்க. இது எங்க ஏரியா, இது எங்க பிரிமிசஸ், நான் சும்மா விட மாட்டேன் அவனை அவனை இவனன் ஒருமையில பேசுவது என்னங்க ஒரு பாங்கு? நம்ம பொதுவா ஒரு கழிவறையில போனா ஆண் கழிவறை பெண் கழிவறைன்னு பார்த்துருப்பீங்க, கரெக்டா? இங்க கழிவறை வாசல்ல பாம்புகள் அதிகம், ஜாக்கிரதை. கேவலமா இல்ல?
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் இளைஞரணியை சார்ந்த வழக்கறிஞர் திரு ஹரிஹரன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
தற்போது அரசு பள்ளியில வந்து மகாவிஷ்ணு அப்படின்றவர் போய் ஆன்மீக விதமாக பேசியிருக்காரு, அதுவும் பிற்போக்குத்தனமான ஒரு பேச்சை வந்து அங்க நிகழ்த்தியிருக்காரு அப்படின்ட்டு முதல்வர் உட்பட அமைச்சர்களும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் மேல வழக்கும் போடப்பட்டு, இப்போ ஒரு அட்வொகேட்டா நான் கேட்கிறேன், 5 பிரிவின் கீழ் வந்து இந்த விஷயத்துக்கு ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. பலரும் எதிர்க்கிறாங்க, 5 பிரிவின் கீழ் எதுக்கு வழக்கு அப்படின்றது. அந்த வழக்கு இந்த மாதிரி கோர்ட்ல நிற்கும். அண்ட் இவர் பண்ண அந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது முதல்ல அவர் பேசின உரையை பற்றி நம்ம கொஞ்சம் விரிவா பேசுவோம். அவர் பல கருத்துக்களை சொல்றாரு. இந்த மாதிரி திருவள்ளுவர் சொன்னதாகவும் ஔவையார் சொன்னதாகவும் சொல்றாரு. கருத்துக்கள்ல முரண்பாடு இருக்கலாம். பாவம் அங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய மனது புண்பட்டிருந்தா அதை வந்து நம்ம கேலி செய்யறதுக்கு விரும்பல. அவர் பேசின கருத்து தவறாவே இருக்கட்டுமே, 50 போலீஸ் அங்க அனுப்புவீங்க, கூப்பிட்டு விட்டு அவரா வர போறாரு. 50 போலீஸ் அனுப்பி 5 பிரிவு கீழ் வழக்கு போட்டு திமுக இன்னைக்கு ஒரு நாடக கம்பெனியோட விரிவாக்கமா எங்கெங்கெல்லாம் அரசியல் செய்ய முடியுமோ அங்கெல்லாம் அரசியல் செய்யறாங்க. தயவு செய்து திமுக காரங்கிட்ட இந்த விவாதத்துடைய முதல்ல சொல்றேன், பள்ளியில அரசியல் செய்யாதீங்க. சரி, ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க மேடம், ரைட்டு. அப்ப நீங்க திராவிடம் பேசுவீங்களா? பக்காவா அரசியல் பேசுறாரு. அன்பில் மகேஷன் என்ன பேசியிருக்காரு பாத்தீங்க? இது எங்க ஏரியா பேசிடுவோமா ஏரியாவை பத்தி? இதே திருச்சி மாவட்டத்துல ஒரு பெண்கள் கழிவறையில சிசிடிவி கேமரா இருக்கு. யார் ஏரியா தலைவர் அது? இவர் அமைச்சர் இருக்கக்கூடிய அதே ஏரியால நடக்கக்கூடிய பிரச்சனை, சொந்த தொகுதியில் நடக்கிற பிரச்சனையை பார்க்க துப்பற்றவர்கள் இன்னைக்கு மீடியால வந்து அப்படியே வீரவசனம் பேசுறாங்க. இது எங்க ஏரியா, இது எங்க பிரிமிசஸ், நான் சும்மா விட மாட்டேன் அவனை அவனை இவனன் ஒருமையில பேசுவது என்னங்க ஒரு பாங்கு?
ஒரு பள்ளிக்கூடத்துல அவர் தவறா பேசினாருன்னு இப்படி கொடி பிடிக்கிறீங்க. ஒரு மீடியால வந்து இப்படிதான் பேசுவீங்களா நீங்க? உங்களை பார்த்து 10 குழந்தைங்க 10 யங்ஸ்டர்ஸ் கெட்டு போக மாட்டாங்களா? சொல்றவங்க தான் முதல்ல அது மாதிரி இருக்கணும், மற்றவங்களுக்கு நம்ம அறிவுரை சொல்லணும். நான் 1ஆம் நம்பர் தற்கூரியா இருந்துட்டு உங்களுக்கு வந்து அறிவுரை சொன்ன கேட்பீங்களா நீங்க?
சரி, தற்குறின்ற வார்த்தையை யூஸ் பண்ணலாம் ஒரு அமைச்சரை பார்த்து.
எவ்வளவு கோவம் வருது உங்களுக்கு. அப்ப வந்து ஒருத்தர் ஒருமையில பேசுவதும் அவரை வந்து எப்படி சொல்றது, உன்னை சும்மா விட மாட்டேன், இது எங்க ஏரியா, வடிவேலு சொல்ற மாதிரி அந்த ஏரியா இந்த ஏரியா ஆல் ஏரியா நம்ம ஏரியான்ற கதையா? ஏரியாவுக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனைகளை அன்பில் மகேஷ் கேட்கணும். குறிப்பா அவர் ஏரியான்னு சொல்றாருல, பல்வி கல்வித்துறை ஒரு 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 கௌரவமா ஒரு கம்பீரமா இப்ப சொல்றேன் பாருங்க. திருவண்ணாமலையில ஒரு கல்லூரியில இதே போன்ற ஒரு கழிவறையில பாம்பு இருக்கு. நம்ம பொதுவா ஒரு கழிவறையில போனா ஆண் கழிவறை பெண் கழிவறைன்னு பார்த்துருப்பீங்க, கரெக்டா? இங்க கழிவறை வாசல்ல பாம்புகள் அதிகம், ஜாக்கிரதை. கேவலமா இல்ல? கேவலமா இருக்கா இல்லையா? இதே போல கிருஷ்ணகிரி மாவட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு மாணவியை போலி என்சிசின்னு சொல்லி எடுத்து கூட்டு போய் எவ்வளவு பிரச்சனையாச்சு பாத்தீங்களா? ஊரே காரி துப்புற மாதிரி அரசாங்கத்தை பண்ணிக்கிட்டு இன்னைக்கு யாரோ ஒருத்தர், அதாவது எப்படி சொல்றது, பூனைக்கு வந்து புலி வேஷம் போட்டு விட்டு இன்னைக்கு புலி வருது புலி வருதுன்னு திமுக நம்மள ஒரு பக்கம் காமிச்சு விட்டுட்டு இன்னைக்கு பிரச்சனை என்ன தெரியுமாங்க? அவர் மாவட்டத்துல அவர் டிரைவர் பேர் என்ன தெரியுமா? ரொம்ப ஃபேன்சியான பேர், சிலம்பரசன். சிலம்பரசன் இன்னைக்கு ஒரு அட்டுழியம் பண்ணியிருக்கிறாரு. ஒரு பெண்ணை கூட்டு போய் கூட்டு பாலியல் பண்ணியிருக்கிறாரு. அது தொடர்பாக அந்த அந்த அம்மா ஸ்டேஷனை போய் வழக்கு தொடர்ந்திருக்காங்க. அதை திசை திருப்பதற்கு இது ஒரு வேலையா?
அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களே, சிலம்பரசன் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
எங்க அரெஸ்ட் பண்றது நல்ல விஷயங்க. எப்ப அந்த வழக்கு எடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்க? காவல்துறை உடனே வழக்கு எடுத்துச்சுன்னு நினைக்கிறீங்களா? அந்த பெண்ணை, பாதிக்கப்பட்ட பெண்ணை அலைய விட்டு கடைசியில மிட் நைட்ல தான் வழக்கு எடுக்கிறாங்க. இன்னைக்குதான் அந்த வழக்கு எடுக்கப்பட்டிருக்குது. இன்னைக்குதான் நமக்கு விஷயமே தெரிய வருது. ஆக இப்படி ஒரு அட்டூழியங்களை செய்து கொண்டு டிரைவரே இந்த அட்டூழியம் பண்றாரு. அப்ப திமுக கட்சிக்கார நிலைமையை பாருங்க. இதைத்தான் நம்ம ஒரு கேள்வி கேட்கிறோம், இதைத்தான் நம்ம ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கோம். இதே மாதிரி தேசிய கல்விக் கொள்கை வந்தா உடனே எங்களுக்கு அதை பண்ணல இதை பண்ணல காசு வரல. எங்க அரசனுடைய பாங்கு இதுதான். தேசிய கல்விக் கொள்கை என்பது ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாணவன் தொடங்கி நகரம் வரை ஒரே போல சமமான ஒரு விஷயத்தை தரணுன்றது என்னோட இன்டென்ஷன். இன்னொன்று, மாண்புமிகு மத்திய கல்வித்துறை அமைச்சர் இன்னைக்கு ஒரு எக்ஸ்தலத்துல போட்டிருக்கிறாரு, திமுக என்னதான் காண்டு ஓப்பனாக கேட்டிருக்கிறாரு. தமிழ் எல்லா விதமான தேர்வுகளிலும் தமிழ் மொழி ஒரு முக்கிய மொழியாக வருவது, தன் தாய்மொழியை முக்கியத்துவம் படுத்தக்கூடிய இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி திமுக பிரச்சனையா? இல்ல ஓப்பனாக பேசுவோமே.
ஹிந்தி திணிக்கப்படுது அப்படின்றதான் திமுகவுக்கு பிரச்சனை.
என்னங்க திணிப்பு? நான் என்ன கேட்கறேங்க, திணிப்பு விட்டுருங்க சார், நாங்க திணிக்கிறதாவே இருக்கட்டும். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்றதுக்கு பேர் என்ன? உங்களை கூப்பிட்டு மேடம் வேண்டாம் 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 நான் சொல்லிட்டு இருக்கேன், அதுவும் திணிப்பு தானேங்க. நான் கேட்கறது ஒரே கேள்வி, ரெண்டு மொழி கொள்கையால் தான் இன்னைக்கு அப்படியே தமிழ்நாடு மின்னு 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 ஜொலிக்குதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. அண்ணன் பொன்முடி நீ பேசின கூட பார்த்தேன். நான் கேட்கிற ஒரே கேள்வி, இவங்க குடும்பத்துல எப்படி ஹிந்தி பேசுறாங்க? எனக்கு பதில் தெரிஞ்சே ஆகணும். இருமொழி கொள்கைக்காக நாங்க தான் ரயில தலையை வச்சோம்னு சொல்றாங்க, கரெக்டா? இவங்க குடும்பத்துக்கு எப்படி ஹிந்தி தெரியுது? இவங்க மட்டும் பாராளுமன்றத்துல சரளமா ஹிந்தி பேசுறதும் அங்க கூடிய அமைச்சர்கள் ரொம்ப நெருக்கமா இருக்கிறது எப்படி? அப்போ உன் குடும்பம் ஹிந்தி படிக்க நீ நல்லா இருப்ப, ஊர்ல இருக்க நடத்துற நிக்கணுமா? எனக்கு என்னன்னாங்க, இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியை திமுக எதிர்ப்பதற்கு காரணமே அவங்க பள்ளிக்கூடத்துக்கு ப்ராப்ளம் வரும் பயப்படுறாங்களா, இல்ல அவங்க கல்வித்தரத்துக்கு ஈக்குவலா பிரைவேட் ஸ்கூல்ஸ் ஈக்குவலான தரத்துல இன்னைக்கு அந்த புதிய வரக்கூடிய திட்டத்துல அரசு பள்ளிகள் உயர்ந்துடும் பயப்படுறாங்களா?
இதுதானே கேள்வியா கேட்கிறோம்.
தேவை இருந்து நம்ம படிக்கலாம். அதுவும் சொல்றாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்க படிச்சுக்கலாம். ஆனா ஹிந்தி படிச்சுதான் ஆகணும். மூன்றாவதா இதை திணிக்கிறாங்க அப்படின்னு.
யார் சொன்னாங்க ஹிந்தி படிச்சுதான் ஆகணும், ஹிந்தி படிக்கலன்னா உங்களுக்கு சோறு இல்லைன்னு யார் சொன்னா? அதெல்லாம் யாருமே பேசலையேங்க. இதுதான் எங்களுக்கு கோபமே வருது. எங்க அரசனுடைய பாங்கு இதுதாங்க, எங்க பாங்கு இதுதான். திமுக பண்ணது போங்கு.
ஏன்னா இன்னொன்னு பாக்குறோம், அவங்க கேட்கிற சரிதானே சார்? ஏன்னா மத்தியில இருந்து இப்போ மெட்ரோக்கு செகண்ட் ஃபேஸுக்கு காசு கேட்கிறோம், அது ஒழுங்கா எங்களுக்கு கொடுக்கல அப்படின்றாங்க. அதே மாதிரி பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் அந்த ஸ்கீம் திட்டத்தின் கீழே பார்த்தா எங்களுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் எனக்கு வர காசை வந்து நிப்பாட்டி வைக்கிறாங்க. நாங்க MOU இது பண்ணி சைன் பண்ணிட்டோம் நாங்க. ஆனா நாங்க ஒரு குழு கமிட்டி அமைச்சு அதுக்கான இதை கொடுக்குறோம்னு சொல்லியாச்சு. இன்னும் எங்களுக்கு ஏன் காசு வரல அப்படின்னு பாஜகவினர் வந்து அது எப்போ அந்த டைமோ அப்போ உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்றாங்க.
அதாவது ஏங்க நிஜமாவேங்க ஒரு நிதி என்பது இவங்க ஒரு ஆய்வு போடுறாங்க, இவங்க ஒரு மீட்டிங் போடுறாங்க, இவங்க பார்த்து அமௌண்ட் தர போல எங்களுக்கும் அப்படி ஒரு இது இருக்கு இல்லைங்க. ஒரு எல்லாத்துக்குமே ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க்னு ஒன்று இருக்கா இல்லையா? இவங்க திடீர்னு ஒரு அறிக்கை அனுப்புவாங்க, உடனே பணம் கொடுத்து எப்படிங்க கொடுக்க முடியாது? இப்போ நம்ம கிட்ட இருக்க பணமே பேங்க்குக்கு போறோம், நம்ம அக்கௌண்ட் நம்பர் டைப் பண்றோம், பாஸ்வேர்ட் போடுறோம், அப்புறம் ஒரு ப்ரொசீஜர் எதுவுமே இல்லாம காசை கொடு காசை கொடு. எங்க தமிழக மக்கள் மீது தனி கவனம். இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டில் இவ்வளவு பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லி ஒரு மாண்புமிகு மத்திய கல்வித்துறை அமைச்சர் தனியா ஒரு எக்ஸ்தலத்துல நம்ம தமிழ்நாடை குறிப்பிட்டு போடுறாரு. முதலமைச்சருக்கு என்னதான் பிரச்சனை? உண்மையாலே தமிழ் மீது பற்று உள்ளவரா நீங்கள்? தாய்மொழியின் மீது பற்று உள்ளவரா நீங்கள்? உங்கள் தாய்மொழி எல்லா தேர்வுகளிலும் முக்கிய மொழியாக வருவதில் உங்களுக்கு பிரச்சனையா அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுக்கு பதில் சொல்ல முடியுமா யாராவது? முதலமைச்சர் சமீபத்துல விட்ட ஒரு அறிக்கை சொல்ல முடியுமா உங்களால?
இந்த மகாவிஷ்ணு இஷ்யூ பத்தி போட்டிருந்தாங்க.
லாஸ்டா தாங்க மகாவிஷ்ணு இஷ்யூ. எதுக்கு முதலீடு?
முதலீடுகள் இருக்கிறத பத்தி போட்டிருக்காங்க
எங்க அமெரிக்கால போய் போட்டோ இதுவரை அவங்க போய் முதலீடு ஈர்த்துன்னு சொல்லி ஒரு தொழில் வந்திருக்குன்னு சொல்லுங்க.
சார். நோக்கியா கம்பெனி உங்ககிட்ட எல்லாம் முதலீடு இது பண்றது
ஏங்க நோக்கியா அவுடேட்டடுங்க. நோக்கியா போன் இருக்காங்க உங்ககிட்ட. ஏங்க அதாவது ஒரு தொழிலை ஈர்த்தேன் 900 கோடிக்கு சைன் போடுறாங்க. அன்னைக்கு காலையில பார்த்தா அண்ணன் ஜெகத்ரட்சன் 903 கோடி அபராதம் விதிக்கிறாங்க. லாஜிக் புரியுதா உங்களுக்கு? இவங்களோட அரசாங்கமே தொழிலை ஈர்க்கிறேன் தொழிலை ஈர்க்கிறேன் வருஷா வருஷம் போறாங்க. ஒரு 40 நாள் 30 நாள் அரசு முறை பயணமா போறதுனால தான் நான் வீறு வீறுன்னு கத்துறேன். தனி பயணமா போனா எனக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு அரசு முறை பயணம் என்று சொல்லிக்கிட்டு குடும்பத்தையே கூட்டு போய் உட்கார வச்சுக்கிட்டு என்ன திட்டம் வந்தது, என்ன வேலை கிடைச்சது, யாருக்கு வேலை கிடைச்சது சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கு கிடைச்சிருக்கா மேடம்? விஷயம் தெரிஞ்சு சொல்லுங்க. எங்களை பிச்சை எடுக்க வைக்கிறதுல அவ்வளோ சுகமா அந்த திமுக காரனுக்கு.
சார். இப்ப கல்வின்னு எடுத்துக்கிட்டா குஜராத் மாடல் அப்படின்ட்டு மோடி அவர்களுடைய மாடல் வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாடல்ல இருக்கும் அந்த குஜராத்தே வந்து பின்தங்கி இருக்குது. ஆனா கல்வியில பார்க்கும்போது திராவிட மாடல் தான் தமிழ்நாடு தானே முன்னிடத்துல இருக்குது.
அதாவது நீங்க பல்வேறு இன்டெக்ஸ் சொல்லலாம், நான் அதெல்லாம் தவிர்க்கல. ஆனால் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு, அதாவது இது இந்த உதாரணத்தை எல்லா இடங்களையும் சொல்லிட்டேன். ஒரு ரொம்ப கஷ்டப்பட்ட நிலையிலிருந்து ஒருத்தர் படிச்சு ஒருத்தர் மேல வர ஒரு மாநிலமானது மேல வருறதுக்கும் நல்லா இருந்த மாநிலத்துக்கு கம்பேர் பண்றது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். அது செய்யக்கூடாது. 4 வயசு பையனை 4 வயசு பையனோட கம்பேர் பண்ணுங்க. நீங்க 4 வயசு பையனை 40 வயசு கம்பேர் பண்ணது நல்லாவா இருக்கும்? அது எவ்வளோ, இது எவ்வளோ ஆக்வர்டா இருக்கும். அது போல கஷ்டப்பட்ட மாநிலங்களை வளர்த்து கொண்டு வந்தது பாஜக. நாங்க பெருமை சொல்லும் போது இங்க நல்லா இருந்த மாநிலத்தை குடிச்சோராக்கிட்டு பாத்தீங்களா உங்களோட நாங்க எல்லா தரவுகளையும் உயர்வா இருக்கும்னு சொல்லி சொல்றது எவ்வளவு கேவலமான விஷயம். அண்ணன் அன்பில் மகேஷ் அண்ணனும் அண்ணன் பொன்முடி அவர்களும் செய்யக்கூடிய வேலை என்ன? இவர் வந்து பள்ளிக்கல்வித்துறை, அவர் உயர்கல்வித்துறை. இவங்க செய்த ஒரு ஆக்கப்பூர்வமான பணி. கோவப்படுறீங்க தெரியுது எனக்கு. அன்பில் அண்ணன் ஒரு நல்ல ஆக்கப்பூர்வமான வேலை பார்க்குறாரு. உதயநிதி என்னுடைய ரசிகர் மன்றத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய அளவு கூட பள்ளிக்கல்வித்துறை அவர் பார்க்கல.
இதே நாங்க குற்றச்சாட்டா வைக்கிறோம். இப்ப நான் சொன்ன பட்டியலில் இவங்க ஏதாவது வாய்ஸ் தர முடியுமா? எங்க ஏரியா உள்ள வர்றாதுன்னு பாட்டெல்லாம் பாடுறாங்களே. நான் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, நாங்க அவர் பேசின கூற்றுக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு போதும் கூட நிக்கல. அது தவறாக இருக்கட்டும், அவர் மன்னிப்பு கேட்கட்டும், வழக்கு போட்டுட்டு அவர் சந்திக்கட்டும், அது வேற கதை. அது இவ்வளவு பெரிய ஒரு சென்சேஷன் லூஸா மாத்துவாங்களா? நீங்க உள்ள போந்து திராவிடம் பேசும்போது எவ்வளவு கொச்சையா இருக்கு. உங்க முதலமைச்சர் ஒரு ஹிந்து நடக்கக்கூடிய திருமணத்தை எவ்வளவு கொச்சையா பேசினார் மேடையில. இப்ப நாங்களாம் கத்தலாமா? நாங்களாம் கேட்கலாமா?
ஒரு பொது மேடையிலோ இல்ல ஒரு கல்யாண மேடையிலோ பேசுறதும் ஒரு சின்ன குழந்தைங்க கிட்ட திணிக்கிறதுன்றதானே அவங்க கேக்குறாங்க.
ஏங்க அவர் என்ன சொல்றாரு? ஒரு வாழ்வியல் முறையை பற்றி இப்படிலாம் இருங்க, ஒரு அறநெறியோட இருங்கன்னு சொல்றதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? இன்னைக்கு தமிழகம் அபாய நிலையில இருக்குங்க. இதை உணரணும், நம்ம எல்லாம் உணர வேண்டிய விஷயம். தமிழ்நாடு திமுகவால இன்னைக்கு அபாய கட்டத்துல நம்ம எட்டிட்டோம், அபாய நிலையில இருக்கும். இந்த அபாய நிலையில இருந்து நம்மளை திசை திருப்பதற்காக இதெல்லாம் ஒரு நாடகத்தை போட்டுக்கிட்டு சுத்திட்டு வராங்க. இதெல்லாம் நல்லதா? நல்லதுக்கா அதெல்லாம்? ஒரு ரெண்டு இடத்துல வழக்க போட்டு அவரை கைது பண்ணா எங்களுக்கு என்னங்க? கைது பண்ணி அனுப்புங்க. ஒரு விஷயம் தப்பா பேசியிருக்காரு, கைது பண்ணுங்க. ஆனா திமுக எல்லா மாதிரியும் கைது பண்ண வேண்டியது வரும். இதே போல அண்ணன் காந்தி அமைச்சர்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. நான் எடுத்து காட்ட பார்ப்போம் உங்களுக்கு. அதை நீங்க பாருங்க, அவர் என்ன லட்சணம். அந்த பாவ புண்ணியத்தை பத்தி திமுக காரங்க இன்னைக்கு இந்த அளவுக்கு சா முச்சான்னு ஒரு சவுண்டு போடுறாங்களே, நான் காட்டுறேன் இந்த வீடியோ, நீங்களே பார்த்து நீங்க ஒரு முடிவு வாங்க.
பெற்றோர் மட்டும் மறக்காது. அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை படிக்கிறாங்கன்னு தெரியுமா? அது மட்டும் இல்ல, நான் அடிக்கடி இன்னொன்னு சொல்லுவேன். நிறைய போன ஜென்மத்துல யாருன்னா பாவம் பண்ணியிருந்தா அவங்க இந்த மாதிரி மகளுங்களவே பிறப்பாங்க. யாருன்னா புண்ணியம் பண்ணியிருந்தா அவங்க பெண் குழந்தா போயிடும்.
கேட்டுக்கோங்க எப்பா மக்களே, கேட்டுக்கோங்க, திமுக காரங்களே கேட்டுக்கோங்க. ஐயோ பாவத்தை சொல்லிட்டாங்க, ஐயோ புண்ணியத்தை சொல்லிட்டாங்க, எப்படா சொல்வீங்க இதெல்லாம்? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? திராவிடத்தால வளர்க்கப்பட்ட மண்ணுன்னு பேசுறாங்களே தைரியமா. அண்ணன் காந்தி சொன்னது கேட்டீங்களா? பாவம் பண்ணா பையனா பிறக்கும், புண்ணியம் பண்ணா பொண்ணுங்களா பிறக்கும்ன்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்ப எங்க அப்பா பாவம் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். இப்போ நான் பையனா பிறந்துட்டேன். மேடம் அந்த விஷயம் நீங்க ஹாப்பியா இருங்க, உங்க அப்பா புண்ணியம் பண்ணியிருக்காரு, நீங்க பொண்ணா பிறந்திருக்கீங்க. என்னங்க இது? இப்ப தெரியுதுங்களா? இவங்க பேசுனா அது அப்படியே சாதாரணமா என்டர்டைன்மெண்ட்டாக கொண்டு போயிடுவாங்க. இதுவும் ஒரு பப்ளிக் மீட்டிங் தான், நாளுக்கு நாள் ரூம்ல பேசல. இவங்க பாவத்தை பத்தி பேசலாம், இவங்க புண்ணியத்தை பத்தி பேசலாம், இவங்க அநியாயம் பண்ணலாம், இவங்க அக்கிரமம் பண்ணலாம், இவங்க ஊழல் பண்ணலாம், இவங்க வந்து என்ன பண்ணலாம், திருடலாம், கொள்ளடிக்கலாம், இவங்க கஞ்சா விற்கலாம், இவங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலாம், இவங்க வந்து ஒருத்தனை உரிமையில பேசலாம். இவங்க பேசினா அதெல்லாமே சாதாரண ஒரு ஆதித்யா டிவி மாதிரி நகைச்சுவையாவே போகும். ஆனா நாங்க ஒரு வார்த்தை திறந்துட்டா உடனே எம்டன் ஆயிடுவார். இந்த பரத் படம் பார்த்துருக்கீங்களா? எம்டன் உடனே இப்படி அண்ணாமலை வழக்க போட்டுருவோமா? இல்ல இப்ப அப்படியே மாத்துவோம். அண்ணன் ஸ்டாலின் அவர் யார்? ஆண். பாலின வயசு அவர் ஆண். அப்ப ஐயா கருணாநிதி பாவம் பண்ணவரா? இப்ப அப்படியே அண்ணன் ஸ்டாலின் வச்சுக்கோங்க, அண்ணன் உதயநிதி இருக்காரு. அப்ப அண்ணன் ஸ்டாலின் பாவம் பண்ணவரா? எங்க சின்ன தளபதி விட மாட்டேன். அப்ப அண்ணன் உதயநிதி இருக்காரு, அவர் கீழே இருக்காரு. எங்கள் ஆறு உயிர் அண்ணன் இன்பநிதி, அப்ப அவர் உதயநிதி என்ன பாவம் பண்ணவரா? ஒரு குடும்பத்தையே அண்ணன் ஒரே செகண்ட்ல பாவம் பண்ணவர் முடிச்சிட்டாரு.
ஒரு விஷயம் ஒத்துக்கணும், திமுகவால நாங்கெல்லாம் பாவப்பட்டவங்க, உண்மையாவே நாங்கெல்லாம் பாவம் பண்ணவோன்றது ஒத்துக்கிறோம். திமுக இன்னைக்கு ஆட்சியில் இருக்குது, அப்பவே தெரியுது தர்மம் வாழக்கூடிய இந்த நாட்டுல அதர்மமா இன்னைக்கு திமுக ஆட்சி பண்ணுது. ஆனா எடப்பாடி கிட்ட கேட்கறாங்க, எடப்பாடி செய்தியே இல்லை, இன்னைக்கு செய்தி இல்லை, கட்சி அவர் கையில் இல்லை, பாவம் அவருடைய நிலைமை ரொம்ப பரிதாபகரமா இருக்கு. அவர் என்ன பண்றாரு? இப்படி ஒரு அநாகரிகமான பேச்சு, இதை வன்மையாக கண்டிக்கிறோம். யாரு? பங்காளி பங்காளி ஒரே மாதிரி பேசுறாங்க. அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் போட்டதும் அண்ணன் எடப்பாடி போட்டதும் ஒரே மாதிரி இருக்கு. என்ன அவர் எக்ஸ்தலத்துல போடுறாரு, அண்ணன் அதை பார்த்து பேசிட்டாரு மைக்ல. இதுதான் இவங்க ஆட்சியோட லட்சணம். திமுகவானது ஒரு ஒழிக்கப்பட வேண்டிய சக்தி என்பதில் பாஜக எந்த விதமான ஒரு கிளாரிட்டி இல்லாமல் நாங்கள் இல்லை. இவங்க காரியம் தான் காலை பிடிப்பாங்க, காரியம் முடிஞ்சா கழுத்து எடுத்துக்குவாங்க. உடனே நீங்க நாணய வெளியீடு காலை பிடிச்சாங்களான்னு வருவீங்க. ஒரே விஷயம்தான், ஓட்டு போறது முன்னாடி உங்க கால் கீழே கிடப்பான், கால் எது தரை எது அவங்க எதுன்னு தெரியாது. ஓட்டு போட்டு முடிச்ச உடனே காலாவது மக்களாவது மண்ணாங்கட்டியாவது போயிடுவான். அதே போலதான் இப்ப எங்ககிட்டயும் நாணயம் வெளியிடும் போது என்ன வாயெல்லாம் பல்லு. எங்களுடைய உள்துறை அமைச்சர், சாரி டிஃபென்ஸ் மினிஸ்டர் அவ்வளவு அழகா பேசுறாரு. யாரு? நம்ம அண்ணன் ஸ்டாலின். பார்க்கவே அப்படியே என்னடா இதுன்ற மாதிரி திமுக காரர்கள் ஒரு சந்தோஷம். ஆக இவங்களுக்கு வேணும்னா நாங்க நல்லவங்க, இவங்களுக்கு வேண்டாம்னு ஆயிடுச்சுன்னா நாங்க கெட்டவங்க. எங்களை கெட்ட வேஷம் போட்டுதான் இவங்க இங்க ஆட்சி நடத்த முடியும், கட்சி நடத்த முடியும்னு நினைக்கிறாங்க. இங்க காலம் மாறிடுச்சு கண்ணா தலைவர்களே, இங்க பாஜக பக்கம் நாடு மாறி கொண்டிருக்கு. தமிழ்நாடு மக்கள் எங்களை ஏற்க தொடங்கிட்டாங்க. இன்னும் எங்களை எதிர்ப்பா பேசி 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 இவங்க வந்து எப்படி சிறுபான்மை மக்களை வச்சு ஏமாத்திட்டு இருக்காங்களோ, கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷமா பிஜேபியை வச்சு கடந்த 10 வருஷமா ஏமாத்திட்டு இருக்காங்க. இப்ப ஆட்சிக்கு வந்தது யாரால நினைக்கிறீங்க சொல்லுங்க?
மக்களுடைய ஆதரவு.
அடடடடா, எங்களை பத்தி இல்லாதெல்லாம் சொல்றது. ஐயோ பிஜேபி வந்துட்டு நீ வீட்லயே இருக்க முடியாது, உன்னை வந்து கடலை கட்டி தூக்கி போட்டுருவாங்க.
மக்கள் அதை அனுபவிக்கலைன்னா மக்கள் போட்டிருப்பாங்க இல்லையா உங்களுக்கு?
இதோ அனுபவிக்கிறோமே, இதோ அனுபவிக்கிறோமே. இந்த அனுபவம் மக்களுக்கு நல்ல அனுபவமா இருக்கும். கசப்பான, அதாவது இருக்கிறதுலே உலகத்திலே இல்லாத கசப்பு திமுக ஆட்சியோட கசப்பான ஒரு ஆட்சி தான் எங்களுக்கு பெரிய கசப்பு. நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா? இதுதான் உங்க ஆட்சியோட லட்சணம். காமன் மேன் சந்தோஷமா இல்லை. ஏன் திமுக காரங்களே சந்தோஷமா இல்லைங்க? ஆட்சி விட்டு எப்படா போவோம் திமுக காரங்களே யோசிக்கிறாங்க. ஆட்சியை வச்சுக்கிட்டு இவன் பண்ற அட்டூழியர்கள்லாம் முட்டு கொடுக்க முடியல. எவ்வளவுதான் ஒருத்தர் முட்டு கொடுக்குறது? முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து முட்டு கொடுத்த கம்பியே வளைச்சிக்கிச்சு, அந்த அளவு முட்டு கொடுத்தாச்சு. போதுண்டா சாமின்னு கும்பிடு போட அளவுக்கு திமுக காரர்கள் இன்னைக்கு இருக்காங்கன்றது தான் உண்மை.
இப்ப 3 வருடம் முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தல். அப்ப வந்து மக்கள் வாக்களித்து 3 வருட காலம் அவங்களால ஏதோ அனுபவிச்சிருந்தா, இந்த 3வது வருடத்துல நடக்கிற இந்த பாராளுமன்ற தேர்தல்ல வாக்களிச்சிருக்க மாட்டாங்க. அதுவும் 1, 2 சீட் இல்லைங்க, 40க்கு 40 ஒண்ணு. இன்னொன்னு வந்து இங்க கிடைச்ச அந்த வாக்கே பாதியும் மோடி, ஆன்டி மோடி வேவ்ஸ் தான். இங்க மோடிக்கு எதிராக நாங்க ஒரு வாக்களிக்கிறோம் அப்படின்ட்டு சொல்லி தான் இங்கேயே ஓட்டு போட்டிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு பாஜக ஆட்சியிலையும் அதிருப்தி இருந்திருக்கு, அவங்களுக்கு திமுக ஆட்சி பிடிச்சிருக்குன்னு தானே எடுத்துக்க முடியும்.
ஓகே, ஒரே கலர் ரெண்டு பாங்கன்னு சொல்லிட்டீங்க. நான் மேடம் ஒரே விஷயம் மேடம், திமுகவுடைய போன நாடாளுமன்ற தேர்தலில் என்னென்னமோ கம்பி கட்ட கதையெல்லாம் சொல்லி ஒரு ஓட்டு வாங்கினேன். உங்க நம்ம பாஷைப்படி சொன்னா ஃபுல்லாவே உருட்டை பேசி ஓட்டு வாங்கினாங்க. எவ்வளோ? கிட்டத்தட்ட 45% மேலே வாங்கினாங்க. திமுக தனிப்பெரும்பான்மையாக வாங்கினாங்க. இப்போ இந்த முறை தேர்தலில் அவங்க வாங்கின வாக்கு சதவீதம் சொல்ல முடியுமா? 26. அப்படியே கீழே இறங்கிடுச்சிங்க ஃபுல்லா. ஓட்டு போட யாரும் விரும்பல. யோ, யார் ஓட்டு போட்டு என்ன ஓட்டு போட்டாலும் நாட்டிலையும் மாற்றம் இல்லை, ஆட்சியிலையும் இவங்களுடைய அலங்கோல காட்சியில எந்த மாற்றமும் இல்லை. அப்ப எதுக்கு ஓட்டு போட்டுன்னு பல பேர் வாக்களிக்காததுனால தான் திமுக வெற்றி பெற்றதுன்ற நான் கிளைம் பண்றேன். இன்னொன்னு, பாஜகவுக்கு எதிரான வாக்குகள். அப்ப எங்களுக்கு விழுந்த 55 லட்சம் ஓட்டு யாருக்கு எதிரான ஓட்டு சொல்லிடலாமா? கூட்டணியே சேர்ந்து நாங்கள் 20% வாங்கியிருக்கோம். அப்ப அதெல்லாம் யாருக்கு எதிரான ஓட்டு? இவங்க எதிர்ப்பு ஆதரவுன்னு கிடையாது மேடம். அந்த நேரத்துல போறது, அந்த நேரத்துல சாப்பாடு போடுறது, அந்த நேரத்துல குளிப்பாட்டி என் மக்களை அப்படியே கவனிப்பது, இந்த கவனிப்புகளுக்கெல்லாம் நாங்க ஏமாந்து போறோம் அப்படின்னு சொல்லுங்க. ஏமாந்து வாக்களிக்கிறாங்கன்னு சொன்னா ஒத்துக்கிறேன், அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆனா மக்கள் விஷயம் அறிஞ்சு ஐயோ திமுக அற்புதம் அப்படியே நாடாளுமன்றத்தை திருப்பி போட்டு அற்புதம் அற்புதம்.
இப்ப நீங்க சொல்ற மாதிரியே மக்கள் ஏமாந்து வாக்களிக்கிறாங்க அப்படின்னா, மக்கள் இப்படியே ஒவ்வொரு 4 வருஷம் 5 வருஷத்துக்கு ஒரு ஏமாந்து வாக்களிச்சுட்டே இருந்தா பாஜகவுக்கு இங்க வேலை இல்லையே.
இல்ல மேடம், சினிமால ஒரு ஸ்டேஜ்ல திடீர்னு ஒரு கோமாளி வந்து அதையும் ரசிக்கக்கூடிய மக்கள் இந்த நாட்டுல இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், இப்போ கோமாளித்தனமா ஆட்சி பண்ணக்கூடிய மக்களை என் மக்கள் ரசிக்கிறாங்க, பாவமா ரசிக்கிறாங்க, பாக்குறாங்க, ரசிக்கிறாங்க. அவன் காட்டுற டான்ஸும் அவன் கொடுக்குற 200 ரூபாவும் அவன் எங்களை வச்சிருக்கக்கூடிய அந்த அவன் மைண்ட்ல நாங்க இருக்கக்கூடிய நிலைமையும் என் மக்கள் அறியாமை தான் அதுக்கு பதில் சொல்லி ஆகணும். மக்கள் ரொம்ப அறியாமையில இருக்காங்க மேடம்.
ஆமா சார், ஒரு 5 வருஷம் 10 வருஷம் இருக்கலாம். சாலிடா ஒரு 75 வருடம் ஆக போகுது திமுக வந்து. சாலிடா இத்தனை வருஷம் அவங்க தானே ஆட்சி பண்றாங்க.
அதை நம்ம ஸ்டடி பண்ணணும். நம்ம தாத்தா காலத்துக்கு சரியில்லை, நம்ம அப்பா காலத்துக்கு சரியில்லை, அப்படி சரியில்லை சரியில்லை விட்டு போயிட முடியாதுல்ல. நம்ம காலத்துல சரி பண்ணுன்றதுனாலதான் விழுந்து விழுந்து எல்லா இடங்கள்லையும் மக்களை போய் தயவு செய்து மாற்றத்துக்கு வாக்களிங்க. இதுவரை நீங்கள் இருந்து பெற்றது என்ன, இழந்தது தான் அதிகம். அதனால ஒரு வெள்ளம் வரட்டும், ஒரு பேரிடரா இருக்கட்டும், இல்லை ஒரு அரசாங்கம் மக்களுக்கு செய்யக்கூடிய விஷயமா இருக்கட்டும், எதையுமே பூர்த்தி பண்ணாத அரசு தாங்க திமுகவும் சரி, இதுக்கு முன்னாடி அதிமுகவும் சரி. இவங்க ரெண்டு பேருமே எதுவுமே பண்ணல. அப்ப நீங்க கேட்க எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி, அப்ப திருப்பி திருப்பி ஏங்க வராங்க? சத்தியமா இதற்கான பதிலை மக்களிடையே தான் கேட்கணும். மக்களிடையே கேட்கக்கூடிய நேரத்துல ரொம்ப அழுகுறான், ரொம்ப வேதனைப்படுறான். வேதனைனா பாஜக கிட்ட வரான், கஷ்டம்னா பாஜக கிட்ட வரான், ஒரு குறைனா புரட்சி தலைவர் அண்ணாமலையார் பேசணும்னு விரும்புறான். ஆனா இதுவே ஒரு ஆட்சியோ ஒரு வாக்கோ, இப்போ கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா அண்ணாமலையார் பெருமளவுல வாக்கு வாங்கியிருக்கிறாரு, அதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா? ஆனா அதை தாண்டி வீழ்ச்சியை நம்மளை மக்கள் வீழ்த்தணும்னு நினைக்கலங்க. இந்த ஆட்சியாளர்கள் தெருக்கு தெரு மந்திரியை நிப்பாட்டி தெருக்கு தெரு ஒரு ஸ்டண்ட் ரெடி பண்ணி எல்லா தெருவிலையும் ஒரு ஒரு குரலை வித்தையை காமிச்சு எல்லாருக்கும் பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சு வராங்களே தவிர திட்டத்தை சொல்லியோ கொள்கையை சொல்லி வரக்கூடிய பாங்கெல்லாம் மாறி போச்சே.
அது இப்படி எடுத்துக்கலாமா? இப்ப திமுகவோட கட்டமைப்பும் அந்த தலைவர்களும் வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க. பாஜகல வந்து உட்கட்சி பூசல் இதெல்லாம் நடக்கு. இப்ப பாஜகல வந்து ஒரு சீனியர் ஜூனியர் பிரச்சனை இருந்துச்சு. அது வெளியே தெரிஞ்சு ஓப்பன் பண்ணி பண்ணி தலைவர்கள் வெளில சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. திமுகல எடுத்துக்கிட்டா ரஜினி அவர்கள் அந்த மேடையில பேசும்போது துரைமுருகன் அவர் தான் சொல்றாங்க அப்படின்ட்டு. அது துரைமுருகன் அவர்கள் அந்த ஒரு பிரஸ் மீட்ல அவர் பேசினார், முடிஞ்சிச்சு. ஆனா அவரே அவர் வாயில தான் சொல்றாரு, உதயநிதி வரட்டும் இன்பநிதி வரட்டும், அந்த கட்சிக்குள்ள தலைமை சரியாக இருக்கு அதை கொண்டு போறதுக்கு. ஏன்னா நேத்து கூட அவர் வந்து காணொலியில வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, வீடியோ கான்ஃபரன்ஸ்ல பேசும்போது 75வது அவங்களுடைய நடக்க போற இந்த விழாவை பத்தி அவங்க இது பண்றாங்க, கட்சி உள்ள இருக்க என்னென்ன விஷயங்களை மேம்படுத்தலாம், வரப்போற 2026 வந்து நம்ம பார்ப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க. கூட்டணியும் அவங்க கிட்ட ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆனா பாஜக கட்சிக்குள்ள இருக்க பிரச்சனையே இன்னும் வந்து சரி பண்ணல, பூத்துக்கு இது பண்ணணும், இப்பதான் ஆள் சேர்க்கையே வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, உறுப்பினர் சேர்க்கை.
ஒரே விஷயம், திமுக கட்டமைப்பு சூப்பராங்கன்னு சொன்னா ஒத்துக்கவே மாட்டேன். கொத்தடிமைகள் வந்து சொன்ன போல வேலை செய்யறாங்க, சொன்னது போல இருக்கிறாங்க, அவங்களுக்கு கப்பம் வர வேண்டியது வருது, அவங்களுக்கு தேவை பணம்.
அவங்களுக்கு தேவை பதவி, அவங்களுக்கு தேவை மக்களை துஷ்பிரயோகம் பண்ணி ஆட்சி பண்ணணும். இது மூணு தான் அவங்க கான்செப்ட். திமுக கட்டமைப்பு கிடையாது, ஒரு கர்மமும் கிடையாது மேடம். கூட்டணியை பொறுத்தவரை எல்லாருமே இன்னைக்கு வந்து அண்ணன் திருமாவளவனா இருக்கட்டும், அண்ணன் வைகோவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஒரு காலத்துல கொடி பிடிச்சவங்க. இவ திமுக எதிராக கொடி பிடிச்சவங்க, கம்யூனிஸ்ட் கட்சிகளா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து திமுக நல்ல கட்சின்னு சொல்லி இருக்காங்க நினைக்கிறீங்க நீங்க?
இல்ல, பாஜக கூட்டணி இருக்கிற கட்சிகளும் இன்னைக்கு வந்து ஒண்ணு சொல்லுவாங்க, அடுத்த நாள் மாத்துவாங்க. உங்க கூட்டணியிலே இருக்காரு ராமதாஸ் அவர்கள்.
மேடம்? அதாவது வார்த்தைகள் மாறி பேசுவது ஒரு ஒரு பர்டிகுலர் இஷ்யூல பேசுறதுன்றது வேற. முரண், அதாவது திமுக என்பது அடிப்படையில தீய சக்தி, தமிழகத்தை ஆளவே கூடாதுன்னு சொன்னவங்க அண்ணன் திருமாவளவன், அண்ணன் வைகோ, கம்யூனிஸ்டை சேர்ந்தவர்கள், அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே. யாரை திமுக ஆதரிச்சு போயிருக்காங்க? இன்னைக்கு ஒரு சந்திரபாக கூட்டணி வச்சுக்கிட்டு இன்னைக்கு அவங்க ஒரு கூட்டணின்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காங்களே தவிர அதுல எந்த விதமான ஒரு விஷயமும் இல்லை. இன்னொன்று பாஜக உட்கட்சி பூசல் நிச்சயம் இருக்குங்க. திமுக கொத்தடிமைகள்ங்க. நீங்க என்ன சொன்னீங்க? கருணாநிதி ஐயா, ஸ்டாலின் ஐயா, உதயநிதி ஐயா, அடுத்து இன்பநிதி ஐயா, கரெக்டா வருது. அது கரெக்டா வர்றதுக்கு காரணம் அங்க சர்வாதிகாரம் தான் நடக்குது. அங்க ஒரு மன்னராட்சி போல இவங்க எல்லாத்தையும் குத்தகை எடுத்து வச்சு நடத்திட்டு இருக்காங்க. பாவம், அதுக்கு ஒரு 32 மந்திரிகளும் அங்க கட்சிக்காரர்களும் அதுக்கு ஒத்துழைச்சு போறாங்க. ஆனா பாஜக அப்படி இல்லைங்க. தனி மனித துதிப்பாடல். பாஜக ஒரு லீடர் தனியா இவர் தான்ப்பா கட்சின்னு சொல்ல முடியுமா உங்களால? அண்ணன் அண்ணாமலையார் தலைவர், அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் தலைவர், அண்ணன் ஹெச் ராஜா தலைவர். இன்னைக்கு நான் ஹெச் ராஜா பேசுறாரு, இன்னைக்கு அவர் கன்வீனரா போட்டிருக்காங்க. அவர் நினைச்சா இதை வேணா பேசலாங்க. அந்த நிதானம், எங்களுக்கு நிதானம் தெரியும், எங்களுக்கு பண்பு தெரியும். அரசியல் முதிர்ச்சி பெற்ற தலைவர்கள் எங்க கட்சியில ஒரு ஒரு முரண்பட்ட கருத்துக்கள் வீட்லயே உங்க அம்மா அப்பா உங்க அம்மாவுக்கு உங்களுக்கு சண்டை வந்திருக்கும், வந்திருக்குமா இல்லையா? ஒரு முரண்பாடுகள் என்பது ரொம்ப ரொம்ப இயல்பு. சின்ன சின்ன சண்டை சச்சரவு ரொம்ப இயல்பு.
ஆனா நான் அதை போய் பக்கத்து வீட்டுல சொல்ல மாட்டேன்ல, இந்த மாதிரிலாம் இருக்குது, எங்க அம்மா சொன்னது சரியில்லை, நான் எங்க அம்மாவுக்குள்ள பேசுவேனே தவிர வெளியில போய் பேச மாட்டேன்.
அதாவது என்னன்னா, நம்ம சொல்லல, பக்கத்து வீட்டுக்காரன் காதை விடுறான். நாங்க போய் சொன்னோமா அக்கா நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு புரியுது எனக்கு. இப்ப அண்ணாமலை அக்காவுக்கு தமிழிசை அக்காவுக்கு பிரச்சனை நடந்துச்சு, அதை போய் நாங்க சொன்னோமா எல்லா கட்சியிலையும் பிரச்சனை பிரச்சனைன்னு? அதை பிரச்சனை என்று பூதாகரமா ஆக்குவது இவர்கள்.
மீடியால போய் அவங்க தானங்க பேசுறாங்க.
இரு தலைவர்கள் சொல்லலையேங்க. அக்கா சொன்னாங்களா இல்ல அண்ணன் சொன்னாரா? அண்ணன் ஹெச்ஆர் அண்ணன் சொல்லுங்க.
இல்ல, அந்த கூட்டணியை பத்தி இப்ப கேக்குறோம். அண்ணாமலை அவர்கள் ஸ்ட்ராங்கா சொல்றாரு, ஏடிஎம்கே திமுக கூட கூட்டணி இல்லை அப்படின்னு. தமிழிசை அவர்கள் வந்து அந்த வாதத்தை ஏற்கல, அது தேசிய தலைமை தான் சொல்லணும். ஒரு இவர் வந்து அதாவது அண்ணாமலை அவர்கள் டிசிஷன் எடுக்கக்கூடிய இடத்துல இல்ல அப்படின்ட்டு ஒரு தலைவரை தாழ்த்தி பேசணுமா? இப்ப வந்து அதே இடத்துல முதிர்ச்சி பெற்ற ஹெச் ராஜா அவர்களை நீங்க சொல்றீங்க, அவர் வந்து இரண்டு இடத்துக்குமே ஏதாவது சொல்ல மாட்டாரு, அவர் வந்து காம்ப்ரமைஸ்டா போறாங்க. ஆனா தமிழிசை அவர்களுக்கு வந்து அந்த ஒரு முதிர்ச்சி இல்லை அப்படின்னு தோணுது.
ஒரே விஷயம், இந்த இடத்துல நான் வந்து என் கட்சியினுடைய மூத்த தலைவர், எங்கள் வழிகாட்டி அண்ணன் ஹெச் ராஜருடைய வார்த்தையை எடுத்துக்கிறேன். சாணக்கியான்ற ஒரு தனியார் சேனல்ல அண்ணன் பேசுறாரு. அப்ப மீண்டும் மீண்டும் அந்த ரங்கராஜ் அண்ணன் கேட்டுட்டே இருக்காரு, பாண்டியன் நீங்க கூட்டணி பற்றி சொல்லுங்க, கூட்டணி பற்றி சொல்லுங்க. அண்ணன் தெளிவா நெத்தியடி சொன்னார், கூட்டணியை பற்றி பேசுவதற்கான இது எங்களுக்கு கிடையாது, அதை நாங்கள் பேசக்கூடாது. அண்ணன் இன்னைக்கு கன்வீனியர், கட்சியினுடைய மூத்த தலைவர், அவர் நினைச்சா பேசிட்டு போகலாம் நாலு ஸ்டேட்மெண்ட். கட்சியை பொறுத்தவரை எங்கள் தேசிய தலைமை தான் முடிவெடுக்கும். இங்க இருந்து எங்க கோர் கமிட்டி ஒரு டிசிஷன் எடுத்து அனுப்புவோம், அதை பரிசீலனை செய்வார்கள். சென்ட்ரல் எங்களுக்கு என்ன சொல்லுதோ அதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோன்றதை நான் மீண்டும் பதிவு செய்கிறேன். இன்னொன்று, அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவருடைய பாணியில் அவங்க சொல்றாங்க, எதிர்கருத்து இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறது ரொம்ப தப்புங்க. அதுதாங்க ஒரு அரசியல்ல ஒருத்தர் பேசிட்டாங்க, அதை ஏற்று யாரும் பேசக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு பேர் தான் சர்வாதிகாரம், அதற்கு பேர் தான் திமுக, அதற்கு பேர் தான் அதிமுக.
நீங்க அதிமுக திமுக தான் நடக்குது. அவங்க பேசுனாங்கன்னா எதிர்த்து பேச முடியாது. இங்க அப்படி கிடையாதுங்க. கடைக்கோடி தொண்டன் நான் ஒரு கருத்து சொல்லலாம், நான் இது போல இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி எங்களை கேட்கலாம்.
ம்.
எங்களுக்கு மாவட்ட அளவில் ஒரு குழு இருக்கு, அவங்க கிட்ட நாங்க சொல்லலாம். மாவட்ட அளவில் இருக்கவங்க மாநில அளவுக்கு சொல்லுவாங்க, மாநிலத்தில் இருக்கவங்க தேசியத்துக்கு சொல்லுவாங்க. இதுதான் ஃபார்மேட். அதனால ஒருத்தவங்க ஒரு கருத்து சொல்றாங்கன்னா அதுல எந்த தவறும் இல்லைன்னு நான் சொல்றேன். புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் பேசுறதும் சரி, இல்ல அக்கா தாமரை நாயகி டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் சொன்னதும் சரி, எல்லாம் ஒரு கருத்துக்கள். கருத்தை கருத்தா எடுத்துக்கோங்க. நாங்க யாரும் தெருவில் வந்து சண்டை போடல. பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு அசுர வளர்ச்சி ஏற்படுத்திருக்கு. இன்னைக்கு விஜய் வராரு, நாளைக்கு இன்னொருத்தர் வராருன்னு என்னென்னமோ பேச்சு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு உறுப்பினர் சேர்க்கணும்னு சொல்லி 1 கோடி உறுப்பினர் சேர்க்கணும்னு சொல்லி நாங்க திட்டம் போட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். அதனால எங்களுடைய விஷயம் ரொம்ப பெருசு மேடம். எங்களை நீங்க ரொம்ப சுருக்கி பார்க்காதீங்க. ஏதோ ஒரு உட்கட்சி பூசல், கட்சி உடஞ்சிருமா, அண்ணாமலை ஊருக்கு போயிட்டாரு கட்சி தூங்கிருமா, அண்ணன் ஹெச்ஆர் ராஜா வந்துட்டாரு ஒரே இந்துக்களா பேசுறாரு, இதெல்லாம் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இவங்க எல்லாம் அரசியல் தேர்தல் சுத்திட்டு இருக்காங்க.
ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் முதலீட்டு இருக்க வெளிநாட்டுக்கு போயிட்டாரு. இப்ப அவர் தமிழ்நாட்டுல இருக்க எந்த பிரச்சனையும் ஒரு முதல்வரா பேசல அப்படின்னு. அதே மாதிரி இங்கேயும் பல பிரச்சனைகள் நடக்குது. அண்ணாமலை அவர்கள் ஏன்னா இங்க சொல்ற விஷயம் வந்து திமுகவுக்கு ஆப்போசிட்டா இன்னைக்கு அதிமுக இல்ல பாஜக அண்ணாமலை அவர்கள் தான் இருக்கா. அண்ணாமலை அவர்கள் வெளிநாட்டுக்கு போயிட்டு விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் இந்த மாதிரியான வாழ்த்துக்களோ அது மட்டும் சொல்றாரே தவிர இங்க இருக்கிற அந்த விஷயத்தை பத்தி பேச மாட்டாங்க. ஏன்னா போகும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, படிக்கிறது என்னங்க ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் இருக்கும். அதுக்கப்புறம் அவர் என்ன விஷயமோ அதை பத்தி அவர் பதிவிடுவார், இல்ல அங்கேருந்து ஒரு வீடியோ போடுவார், இல்ல எக்ஸ்தலத்துல போடுவார். எதுவுமே பார்க்க முடியலைங்க அண்ணாமலை.
இல்லைங்க, அதாவது எக்ஸ் தளமா இருக்கட்டும், ஃபேஸ்புக் சைடா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே பல விஷயங்களுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாரு. அதற்கு தாங்க அரசியல் முதிர்ச்சி பெற்ற தலைவர்களை எங்களை ஒரு கமிட்டி மாதிரி போட்டு இந்த கமிட்டி நீங்க எங்களை வழி நடத்துது. எங்களுக்கு அமைப்பு பொதுச்செயலாளர்னு ஒருத்தர் இருக்காங்க, மூத்த தலைவர்களாக இருக்காங்க, எங்களை வழி நடத்துறாங்க. கட்சியில டே டு டே ஆக்டிவிட்டி, மக்கள் பிரச்சனையா இருக்கட்டும், கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்றதுக்கு ஒரு கமிட்டி போட்டிருக்கோம். எஃபெக்டிவா சூப்பரா நடந்துட்டு இருக்கு. புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் எங்க இருந்தாலும் கட்சியை கவனித்துக் கொள்வார். அதே போல கட்சிக்குள்ள உயிரை விட்டு நீங்க வேலை பார்க்கறாங்க, எந்த பிரதிபலனும் இல்லாம நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவர்களுடைய தியாகம் எங்கள் கட்சியை வளர்த்தெடுக்கும். கட்சி மக்கள் பிரச்சனைக்கு தொடர்ந்து நிற்கும் மேடம். அதனால அண்ணாமலை போயிட்டாரு, ஸோ பர்டிகுலராக நாங்கள் மியூட் போட்டோம்னு நினைக்காதீங்க, பாஸ் போட்டோம்னு நினைக்காதீங்க. நாங்கள் எப்பவுமே கட்சி மக்களுக்கான கட்சி, மக்களை தேடி மக்களை நாடி போகக்கூடிய கட்சி பாஜக. அதுல எந்த சமரசமோ எந்த தோய்வோ இல்லைன்றது தெரியுது.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.